எனக்கு கொழும்பு மருத்துவ கிடைச்சது, ஆனால் நான் போகல, யாழ்ப்பாண மருத்துவ தான் வந்தேன் நான். அதுக்கு பிரதான காரணம் என்னென்னா, நான் ஒரு மருத்துவராக போகிறேன்னா, ஆனால் இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய வெறுமனே படிச்சுட்டு போகிற மட்டும் என் இலக்கா இருக்கல. எங்கள் தமிழ் தேசிய ரீதியில் நான் ஏதாவது ஒரு பங்களிக்க வேணும்னு தான் எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
வந்து வெறும் உப்போ எதுவுமே இருக்காது, உப்போ சீனியோ எதுவுமே இருக்காது. வெறுமனே தண்ணி, வெறும் தண்ணியும் மற்றும் அந்த பச்சை அரிசியை போட்டு அதை வந்து சூடாக்கி போட்டு கஞ்சியாக தந்தவங்க. அதை தான் எங்கட சனம் வரிசை வரிசையாக நின்று சாப்பிட்டது.
வணக்கம்.
வணக்கம்.
ஏன் இல்ல கஞ்சி கொடுக்கிறோம் இந்த நோட்டீஸ்ல உங்களுக்கு தெரியும் தெரியுமா?
மே 18 முள்ளிவாய்க்கால் அழிந்த தினத்துக்காண்டி
இது வந்து நடந்தது, அதனால கஞ்சி.
என்ன?
நான் யாழ் மருத்துவ முதலாம் ஆண்டு கேட்டுக்கொண்டிருக்க ஒரு மாணவன். சொல்லப்போனால் எனக்கு கொழும்பு மருத்துவ கிடைச்சது, ஆனால் நான் போகல, யாழ்ப்பாண மருத்துவ தான் வந்தேன் நான். அதுக்கு பிரதான காரணம் என்னென்னா, நான் ஒரு மருத்துவராக போகிறேன்னா, ஆனால் இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய வெறுமனே படிச்சுட்டு போகிற மட்டும் என் இலக்கா இருக்கல. எங்கள் தமிழ் தேசிய ரீதியில் நான் ஏதாவது ஒரு பங்களிக்க வேணும்னு தான் எதிர்பார்த்து கொண்டு வந்தேன். அது யாழ் மருத்துவ வந்து, அதாவது யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வந்தால் அதை என்னால் செய்ய இயலும் மட்டும் நான் ஒரு எதிர்பார்ப்பில் தான் வந்தேன். நான் அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைஞ்சிருக்கு. இப்போ நான் சொல்லப்போனால் எங்களோட சமூகத்தில் நாங்கள் தமிழ் தேசிய அரசியல் ரெண்டு அரசியலை நாங்கள் நிறைய காய்ச்சி கொண்டிருக்கிறோம். 2009ஆம் ஆண்டு இந்த 21ஆம் நூற்றாண்டில் எந்த ஒரு இனமும் காணாத ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நாங்கள் சந்திச்சோம். நாங்கள் இதை பற்றி கனடாவில் காய்க்கிறோம், வெளிநாடுகளில் காய்க்கிறோம், சர்வதேச அரங்கில் காய்க்கிறோம். ஆனால் எங்களோட சமூகத்தில் இருக்கிற அடுத்த சந்ததியினருக்கு இதை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறோமாண்டா அது பெரிய கேள்விக்குறிதான். இதை செஞ்சிருக்க வேண்டியது அரசியல் தலைமைகள் தான். தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அரசியல் தலைமைகள் அவர்களுடைய அரசியல் கொள்கைகளை எப்படி அடுத்த சந்ததியை கொண்டு போய் சேர்க்கிறோமோ அதே போல நாங்கள் எங்களோட நாட்டில் செஞ்சிருக்க வேணும். ஆனால் எங்களோட அரசியல் தலைமைகளை செய்தாண்டா அது பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் கதைக்கலாம், அரசியல் எவ்வளோ கதைக்கலாம். ஆனால் எங்களோட பள்ளிக்கூட மாணவர்களுக்கு தெரியுமா? இப்போ பிறந்த சந்ததிகளை தெரியுமா? எங்களுக்கு தெரியும். எங்களோட 30 வருட கால போராட்டத்தில் இருந்த சந்ததிகளெல்லாம் என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆனால் இங்கே இப்போ இருக்கிற சந்ததிகளுக்கு நாங்கள் என்னத்துக்காக போராட்டம் பண்ணுறது தெரியுமா? போராட்டம் நடந்ததுன்ற தெரிஞ்சிருக்கலாம், என்னத்துக்காக போராட்டம் பண்ணுறது தெரியுமான்றது ஒரு கேள்விக்குறி. நாங்கள் என்னென்னத்தெல்லாம் எதிர்கொண்டோமான்றது தெரியுமான்றதும் ஒரு கேள்விக்குறி. ஆனால் இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்குற மூலம் எல்லாம் தெரிய வந்துடும்னு நான் சொல்லல. ஆனால் 2009ஆம் ஆண்டு கடைசி காலகட்டத்தில் எங்கட இன அழிஞ்சு கொண்டிருக்கேக்க, செத்து கொண்டிருக்கேக்க, சாப்பிட எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் எங்கட உயிர்காத்த இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் எங்களோட பாடசாலை மாணவர்களுக்கு கொடுக்குற மூலம் இதை தெரிஞ்சு கொள்றதுக்கான ஆர்வத்தை தூண்டுறோம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது நான் அவைகளுக்கு சேவை செய்து அவைகளுக்கு இது நன்மைன்னு நான் சொல்லல, எங்கட இனத்துக்கு ஒரு பங்களிக்கிறதுக்கு யாழ் மருத்துவ பீடம், யாழ் பல்கலைக்கழகம் எனக்கு ஒரு வாய்ப்பளிச்சிருக்கு. அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். தயாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு நிற்கிறோம். என்ன நோக்கத்துக்காண்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக வந்திருக்க வேண்டாம், எங்களோட வரலாறு, அதாவது உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், 2009ஆம் ஆண்டு எங்களோட இனம் பெரிய அளவில் வந்து முள்ளிவாய்க்கால் மண்ணில் வந்து படுகொலை செய்யப்பட்டது. இனப்படுகொலை ஒன்று நிகழ்த்தப்பட்டது. அந்த நேரத்தில் எங்களோட சனத்தை வந்து உயிர் வாழ்கிறதுக்கு வேறு எந்த சாப்பாடுமே இல்லை. இப்போ அந்த நேரத்தில் வந்து எதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்த சனமண்டா, அந்த வலி சுமந்த காலத்தில் உயிர் காத்த உணவாக இருந்த என்னண்டா இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான். முள்ளிவாய்க்கால் கஞ்சினா என்னண்டா, இது வந்து வெறும் உப்போ எதுவுமே இருக்காது, உப்போ சீனியோ எதுவுமே இருக்காது. வெறுமனே தண்ணி, வெறும் தண்ணியும் மற்றும் அந்த பச்சை அரிசியை போட்டு அதை வந்து சூடாக்கி போட்டு கஞ்சியாக தந்தவங்க. அதை தான் எங்களோட சனம் வரிசை வரிசையாக நின்று சாப்பிட்டது. இப்போ இந்த நினைவுகளையும் எங்களோட வரலாற்றையும் இனம் அழிக்கப்பட்ட வரலாற்றையும் நாங்கள் வந்து இளம் தலைமுறையிட்ட வந்து கடத்தணும். மிக முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சின்ன பிள்ளைகள், 5ஆம் ஆண்டு இந்த பிரைமரி பிள்ளைகளுக்கு வந்து தான் வரலாறு தெரியாது. என்ன அவங்க அந்த நேரம் பிறந்திருப்பாங்களோ தெரியாது. இப்போ அவங்களுக்கு வந்து வரலாற்றை கடத்தணுமென்ற நோக்கமாக தான் நாங்கள் இன்றைக்கு என்ன செஞ்சுக்க வேண்டாம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக இந்த வேம்படி மகளிர் கல்லூரி மற்றும் மத்திய கல்லூரிக்கு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து நாங்கள் மாணவர்களாக விநியோகிக்கிறோம். இதன் மூலமாவது எங்களோட சனம், எங்களோட சந்ததி எங்களோட வரலாற்றை வந்து தெரிஞ்சு கொள்ளுமென்று தான்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏன் இதுல கஞ்சி இதுகள் கொடுக்கிற இந்த நோட்டீஸ்ல உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
மே 18 முள்ளிவாய்க்கால் அழிந்த தினத்துக்காண்டி.
இது வந்து நடந்தது, அதனால் கஞ்சி.
என்ன என்ன நடந்தது?
யுத்தம் நடந்தது தமிழாக்களுக்கும் சிங்களாக்களுக்கும்.
எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்?
நாங்கள் யூடியூப்ல முன்னமே பார்த்துட்டோம்.
நாங்கள் சும்மா யூடியூப்பில் பார்த்து.
என்னத்துக்கு இங்கே வந்து யூனிவர்சிட்டி அண்ணாக்கள் கஞ்சி தந்தவையல்? கஞ்சி நோட்டீஸ்ல தந்தவை தானே, ஏன் தந்தவையல்?
முள்ளிவாய்க்காலில் இந்த போர் நடந்தது 2009இல், அதை நினைவுபடுத்துறதுக்காண்டி தந்தது.
அது உங்களுக்கு முதலே தெரியுமா, இப்பதான் தெரியுமா?
இப்போ தான் தெரியும்.